அனைவருக்கும் terkattiman ராதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா, பறையர் பேரவை மற்றும் புரட்சி தமிழகத்தினுடைய கட்சிய தலைவர் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது வந்து குண்டாஸ் சட்டம் போட்டிருக்காங்க. அனைவரும் நம்ம அவர் துணையா நிக்க வேண்டுங்க. இங்க அதிகார வர்க்கம் எப்படியெல்லாம் தவறாக சட்டங்களை தன் கையாளுக்காங்க அப்படின்ற இது ஒரு உதாரணம். அதாவது கடந்த ஒரு 10 நாளைக்கு முன்பு வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து ஒரு டிஜிபி அலுவலகத்துக்கு போறாரு. எதுக்காண்டி போறாருன்னா, மா.க. ஸ்டாலின் அப்படின்றவர் வந்து இந்த வட மாவட்டத்துல வந்து பிரச்சனை நடந்துச்சு, பாமக கட்சிக்காரு, அவருக்கு பாதுகாப்பு வேண்டி போறாரு. பாதுகாப்பு கேட்டு போன இடத்துல இவரை வந்து விசிக குண்டர்கள் தாக்குறாங்க. ஏன்னா இவர் வந்து தொடர்ந்து வந்து விசிக திருமாவளவன் வந்து விமர்சனம் பண்றாரு. நீங்க வந்து எங்க சமூகத்தை நீங்க வந்து திமுக அடகு வச்சுக்கிட்டு இருக்கீங்க, நீங்க திமுகவோட தனித்தனியா செயல்படுறீங்க, 2 சீட்டுக்கும் பிளாஸ்டிக் சேருக்கும் வந்து தன்மான இழந்து இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கடுமையான விமர்சனம் பண்றாரு. இதை பிடிக்காத, அதாவது பெரியாரின் கைப்பிடித்து நடந்தவர்கள், அம்பேத்கரின் வாரிசுகள் ஒரு விமர்சனத்தை எதிர்கொள்ள முடியல. அவரை விமர்சனத்தை எதிர்கொள்ள முடியாம அவரை அடிக்க போயிட்டு குண்டர்கள் மூலமா ஏவி இருக்காங்க. இதுல வந்து முதல்ல தாக்குனது வந்து பாத்தீங்கன்னா விசிகாவை சேர்ந்த ரவுடிகள் தான் வந்து தாக்குனாங்க. அவரை தாக்குனாங்க, எல்லாமே ரெக்கார்டு இருக்கு, ஆவணங்கள் இருக்கு. தாக்குனாங்க. தன்னை தற்காத்துக் கொள்ளதான் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் கையில அந்த நகவட்டி கத்தியை ஏதோ வச்சிருப்பவர்களுக்கு தாக்கியிருக்காரு. இதுதான் நடந்த சம்பவம். ஆனா மறுநாள் என்ன ஆச்சுன்னா, ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து கைது பண்ணாங்க. அப்பவே வந்து எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் வந்து கண்டனம் தெரிவிச்சாங்க. எப்படிங்க அவர் பாதுகாத்து கொள்ள அவர் வந்து தன்னுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காண்டி அவர் வந்து தன்னை வந்து ஆயுதத்தை எடுத்தாரு, இது சட்டப்படி தவறு இல்லை அப்படின்னு சொல்லி. இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, அவர் மேல குண்டாஸ் போட்டாங்க. குண்டாஸ் சட்டம் வந்து எதுக்கு போடுவாங்க? இந்த ரவுடித்தனம் பண்றவன், கட்ட பஞ்சாயத்து பண்றவன், பெரிய ரவுடிகள் மேலதான் குண்டாஸ் போடுவாங்க. அப்படி பார்த்தா திமுகல பாதி பேர் கட்ட பஞ்சாயத்து பண்றவன், சாராயம் விற்கிறவன், இப்ப கொள்ளை அடிக்கிறவன், கொலை பண்றவன் அவங்க தான் இருக்கிறாங்க. அவங்க மேலதானே குண்டாஸ் போடணும். அதாவது தமிழ்நாட்டுல வந்து என்னன்னா, அம்பேத்கர் எழுதின சட்டம் அனைவருக்கும் சமம் சொல்றாங்க, எல்லாருக்கும் சமம் இல்லை. திமுக மற்றும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு தர்மம். ஆனா திமுக மற்றும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு ஆப்போசிட்ல இருக்காங்கல்ல, அவங்க பூரா மீம்ஸ் போட்டாலும் சரி, இந்த மாதிரி கருத்துக்கள் சொன்னாலும் சரி, தொடர்ந்து சாட்டை துரைமுருகன் மேல வந்து இதே மாதிரி தவறான குண்டாஸ் போட்டாங்க. அண்ணன் சவுக்கு சங்கர் மேல, இப்ப இவர் மேல போட்டிருக்காங்க. ஏற்கனவே அந்த ரெண்டு விஷயத்துக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து திமுகவுக்கு வந்து கொட்டு வச்சுச்சு, நீங்க வந்து சட்டத்தை தவறா பயன்படுத்துறீங்க அப்படின்னு. இதுக்கும் போனா கண்டிப்பா சென்னை உயர்நீதிமன்றம் வந்து திமுகவுக்கு வந்து கொட்டு வைக்கும். இன்னைக்கு கூட ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க, திமுக வந்து செவிலியர்களுக்கு ஒழுங்கா இதை சுரண்டது, அவங்க உழைப்பை சுரண்டது அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வந்து கொட்டு வச்சிருக்கு. பாத்துக்கிறங்க, இவங்க ஏன்னா இவ்வளவு ஆவணங்கள் இருக்கு, இவ்வளவு ரெக்கார்டு இருக்கு, அப்படி இருந்தும் அடி வாங்கினவன் மேலேயும் இவங்க கேஸ் போடுறாங்கன்னா ஆவணங்கள் இல்லாத இடத்துல இதுதாங்க திருமா காலம். கண்டிப்பா நீங்க நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை. இவர்கள் பேசுவதெல்லாம் சும்மா புரட்சி, சாதி ஒழிப்பு, சமத்துவம். இவங்க சாதி ஒழிப்பு பேசல, ஒன்றும் பேசல. எங்க பார்த்தாலும் இந்த மாதிரி ரவுடிசனே பண்ணிக்கிட்டு தர்றாங்க. நீங்க சாதாரணமா அப்படி பேசினா இப்போ அவன் கஞ்சா விற்பான். இப்போ எங்க ஊர்ல நடந்த கஞ்சா விற்கிறதுக்கு தட்டி கேட்டதுக்கு அங்க சங்க தமிழ்ல இருந்து எல்லாரும் வராங்க. அங்க வந்து சாதி பிரச்சனையா மாத்துறாங்க, போய் பேட்டி கொடுக்குறாங்க. இவங்க இப்படித்தான் இவங்க அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து திருமாவளவன் வந்து முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுத்து ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து குண்டாஸ் போற அளவுக்கு பண்ண முடிஞ்ச திருமாவளவன் வந்து தலித் மக்களுக்கு மீது எவ்வளவோ விரோத செயல்களை திமுக செஞ்சுக்கிட்டு இருக்க. கொடியை ஊண்ட மாட்டாங்க, கொடியை பறக்க விட மாட்டாங்க, எவ்வளவு விஷயங்களை அடுக்கிக்கிட்டே போகலாம். மலத்தை தண்ணியில மலம் கலந்தா இருக்கட்டும், எவ்வளவு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. திருமாவளவன் வந்து இதே மாதிரி அப்படியே ரொம்ப ஆக்டிவா இருந்து அதுக்கெல்லாம் வந்து தீர்ப்பு வாங்கி கொடுத்துட்டாரா? இல்லை இல்ல. தன்னை எதிர்க்கிறான்னு தெரிஞ்சு சொல்ல எவ்வளவு மூர்க்கமா இது பண்ற பாத்தீங்களா? அதான் தன்னோட அரசியலுக்கு ஒரு பாதிப்புன்னு வச்சுக்கோங்களேன். இவர் சும்மா பேச வெளியில வந்துட்டு நான் வந்து கட்சிக்கானவன் இல்ல, பதவிக்கானவன் இல்ல, நான் நினைச்சா நாளைக்கே கட்சி தூக்கி போயிட்டு போயிடுவேன், அதெல்லாம் ஒரு மயிரும் இல்ல. மக்கள் நல்லா ஏமாத்துறாரு. அந்த மக்களை வந்து 2 சீட்டுக்கு 3 சீட்டுக்கு திமுக தலித் நீதி தலைவராக செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. பாருங்க மக்களே, ஐயா அம்பேத்கரு பாருங்க, நீங்க எழுதின சட்டத்தை எப்படி எப்படி அவன் இஷ்டத்துக்கு ஒருத்தன் என்னன்னா டிஜிபி என்னது சங்கர் கணேஷ் மேல வந்து தவறான போட்டு ஒரு பக்கெட்டு பிசிஆர் தவறா பயன்படுத்துறாங்க, ஒரு பக்கெட்டு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தவறா பயன்படுத்துறாங்க, ஒரு பக்கெட்டு வரதட்சணை குடும்ப சட்டத்தை தவறா பயன்படுத்துறாங்க, ஒரு பக்கெட்டு இப்படி குண்டாசை தவறா பயன்படுத்துறாங்க. அதாவது ஸ்டாலின் அவருடைய இரும்புக்கரம் இதுக்கு மட்டும் தான் செயல்பட்டு இருக்கு. யாரு கிளி சசியம் பாக்குறேன், பஞ்சு மிட்டாய் விற்கிறேன், மீம்ஸ் போடுறவன், இந்த மாதிரி திமுகவை யாராச்சும் விமர்சனம் பண்றவன், சவுக்கு சங்கர், சாட்டை துரைமுருகன், இந்த மாதிரி அண்ணன் இவங்கள மாதிரி ஆளுகளை பூரா பிடிச்சி போறது, சீமானை வந்து இது பண்றது, இதெல்லாம் என்னங்க ஜனநாயகமா? இதெல்லாம் சுத்த ஜனநாயகம் என்பதே இது வந்து மரண ஜனநாயகம் என்பது செத்து போய் ரொம்ப நாளாச்சு. பாருங்க மக்கா, 2026 தமிழக மக்கா உங்க கையில தான் இருக்கு. இந்த இங்க கட்சிகள்லாம் நிறைய அண்ணன் டிவிக்கே, அண்ணன் சீமானு, விஜய் இவங்கெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. 2026ல வந்து தமிழக மக்களை காப்பாத்துறதா உங்க ஈகோலாம் விட்டு போட்டு ஒரு கூட்டணியில எல்லாரும் ஒன்றிணைஞ்சு வீழ்த்துங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க அராஜகத்தை ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்த காணொலியை பார்ப்போம். நன்றி.